அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் பல அதிரடி திருப்பங்கள், அவற்றையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக இதை விட்டுவிடலாம் என்றில்லை, இதிலும் அது சம்பந்தமான தகவல்களையே தருகின்றோம். இன்று காந்தி பிறந்த காந்திஜி பிறந்த நாள் என்பதனால் அவர் பாலஸ்தீனத்தை பற்றி சொன்னது என்ன என்ற கருத்தை இங்கே பதிவு செய்வது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். அது ஒரு நான்கு பக்கங்கள் வருகின்ற ஒரு கடிதம், ஒரு அல்லது பல கடிதங்களுக்கு காந்திஜி அவர்கள் எழுதின பதில். அது பாலஸ்தீன் முஸ்லீம் பாலஸ்தீன முஸ்லீம்கள் அகதிகளான வரலாறு என்று வேர்கள் பதிப்பகம், எமது வேர்கள் பதிப்பகம் வெளியிட்டதில் முழுமையாக இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதன் மைய கருத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள் ஹரிஜன் என்ற பத்திரிகையில் காந்தியடிகள் எழுதிய கட்டுரை. அவர் சொல்லுகிறார், எனக்கு உலகின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து யூதர்களுக்கு ஒரு தனி நாடு அமைக்க வேண்டும், அது பாலஸ்தீனில் அமைய வேண்டும், அதன் பற்றி அது பற்றி என்னுடைய கருத்துக்கள் என்ன என்று கேட்கிறார்கள். பலர் யூதர்களை ஜெர்மனியில் நடத்தப்பட்ட அந்த ஹோலோகோஸ்ட் கூட்டுப்படுகொலை பற்றியும், அதனால் நாம் யூதர்கள் மீது அதிகமான அக்கறை கொள்ள வேண்டும், அதிகமான அனுதாபத்தை கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதற்கெல்லாம் பதிலாக காந்தி எழுதுகிறார், நான் யூதர்களுக்காக அனுதாபப்படுகிறேன். என்னுடைய நண்பர்கள் வழி அவர்கள் நீண்ட காலமாக கொடுமைப்படுத்தப்பட்டு வருகிறார்கள் என்பதை நான் அறிந்து வருகிறேன். யூதர்கள் கிறிஸ்தவத்தின் தீண்டத்தகாதவர்கள். அவர்களை கிறிஸ்தவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பதற்கும் இந்தியாவில் தீண்டத்தகாதவர்களை இந்துக்கள் எப்படி நடத்தி நடத்தினார்கள் என்பதற்கு இடையே வேற்றுமைகள் அதி அதிகம் இல்லை. யூதர்களை தீண்டத்தகாதவர்களாக நடத்திடவும் மத அங்கீகாரம் அடிப்படையாக காட்டப்பட்டது. இந்தியாவிலும் மத அங்கீகாரத்தின் அடிப்படையில் தான் ஒரு சமூகம் தீண்டத்தகாதவர்களாக நடத்தப்பட்டார்கள். மத அடிப்படையில் தான் இரண்டு சமூகங்கள் மீதும் கொடுமைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. அதற்காக பாலஸ்தீனத்தில் யூதர்களை கொண்டு திணிப்பது தவறானது. அது பற்றி எழுதுகின்ற போது சொல்லுகிறார், பாலஸ்தீனம் அரபு மக்களுக்கு சொந்தமானது. எப்படி இங்கிலாந்து இங்கிலாந்தை சார்ந்தவர்களுக்கு சொந்தமானதோ அதேபோல் பாலஸ்தீன அரபு பாலஸ்தீனம் அரபு மக்களுக்கு சொந்தமானது. யூதர்களை அரபுக்கள் மேல் திணிப்பது தவறானது, மனிதாபிமானமற்றது அப்போதே சொல்லியிருக்கிறார். பாலஸ்தீனத்தின் மீது பிரிட்டனுக்கு தரப்பட்டுள்ள அதிகாரம் தற்காலிகமானது. நான் அந்த மேண்டேட்டட் ஸ்டேட்டுன்னு அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்றது இதுதான். பாலஸ்தீனத்துக்கு மீது பிரிட்டனுக்கு தரப்பட்ட அந்த அதிகாரம் தற்காலிகமானது. அது முதல் உலகப் போரோடு முடிந்து விட்டது. ஆனால் இன்றும் அது அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தவறாக பயன்படுத்துகின்றது. நிச்சயமாக யூதர்களை பாலஸ்தீன் மீது திணிப்பது மனித இனத்திற்கு எதிரான குற்றம். அப்பவே சொல்லிட்டார், it is a crime against humanity. அங்கே பாலஸ்தீனில் யூதர்களை முழுமையாக குடியேற்றினாலும் சரி, அல்லது பாலஸ்தீனை பிளந்து அதில் ஒரு பகுதியை யூதர்களை குடியே பகுதியில் யூதர்களை குடியேற்றினாலும் சரி, அது மனித இனத்திற்கு எதிரான குற்றம். இந்த பிரச்சனைக்கு இருக்கும் கண்ணியமான வழி, யூதர்கள் அவரவர்கள் பிறந்து வாழும் இடங்களில் அவர்களை கண்ணியமிக்க அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும் என கருதுவதே. பிரான்ஸ் நாட்டில் பிறந்த யூதர்கள் பிரெஞ்சு குடிமக்கள். அதாவது காந்திஜி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்க இந்த உலகத்தில் எங்க பிறந்த வாழ்கிறோ அந்த நாட்டினுடைய உண்மையான குடிமக்களாக வாழ்ந்து விட்டு போங்கள். அது யூதர்களுக்கு அறவே சாத்தியப்படாத ஒரு விஷயம். வாழ்ந்த எல்லா இடத்திலும் துரோகம் பண்ணியிருப்பான். இதே அரபு நாடுகள் அவர்கள் ஐரோப்பிய நாடுகளால் எல்லா விதமான தீண்டாமை கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு விரட்டிய போது அடைக்கலம் கொடுத்த நாடுகள். அந்த நாடுகள் மீது தான் இப்பொழுது அப்பாவி மேல் குண்டு குண்டு போட்டு விட்டு Israel has a right to defend itself. ஜெர்மனிக்கு போய அங்கே தானே லட்சக்கணக்கான யூதர்களை கொலை செய்தார்கள். பாலஸ்தீனத்தை அது பிறகு காந்தி சொல்கிறார், பாலஸ்தீனில் தங்களுக்கு ஒரு தேசம் வேண்டும் என கேட்பதன் மூலம் யூதர்கள் தாங்கள் உலகெங்கும் இருந்து பாலஸ்தீனை நோக்கி விரட்டப்பட வேண்டும் என விரும்புகிறார்களா? ஒரு ஸ்டேட் வந்துட்டா எல்லாரும் அங்கிருந்து இங்கே விரட்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்களா? அல்லது அவர்கள் உதரை உலகின் இதர பகுதியில் தாங்கள் விரும்பினால் தங்கிட ஒரு உரிமையும், தாங்கள் விரும்பினால் பாலஸ்தீனம் சென்றிட ஒரு உரிமையும் இருக்க வேண்டும் என விரும்புகிறார்களா? இது காந்திஜி அன்னைக்கு எழுதியிருக்கிறாரு. கவனிக்கப்படாமல் விட்ட வரிகள். அவர் காந்திஜி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ன, டியூவல் சிட்டிசன்ஷிப் கேட்குறானா, அவன் வாழக்கூடிய நாட்டில் அவன் விரும்பினா வாழ்வான், குழப்பம் பண்ணுவான், அநியாயம் பண்ணுவான். அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துட்டா ஓடி பாலஸ்தீனத்தில் வந்து நாங்கள் இஸ்ரேலு, நாங்கள் சியோனிஸ்டுன்னு சொல்லி வாழ விரும்பானா? இந்த தான் அவன் கேட்குறானா? இது அவர்கள் ஜெர்மனியில் அவர்கள் நடத்தப்பட்டதை விட மிக கேவலமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அதன் பிறகு ஏன் வன்முறையை கையில் எடுக்கிறார்கள்? அதையும் காந்திஜி அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். சுட்டி காட்டிவிட்டு கடைசியில் சொல்லுகிறார்கள், நீங்கள் எங்கெங்கே வாழ்கிறீங்களோ அங்கே நம்பக தன்மை வாய்ந்த நண்பக நம் நம்பகத்தன்மை வாய்ந்த குடிமக்களாக வாழுங்கள். யூதன் மனிதனாக நடந்து கொள்வதன் மூலம், வார்த்தைகளை கவனியுங்கள், யூதன் மனிதனாக நடந்து கொள்வதன் மூலம் உலகின் கவனத்தையும் கண்ணியத்தையும் பெறலாம். நீ வந்து மனுஷனாகவே நடக்கலைன்னு காந்திஜி சொல்லுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் இருபத்தாறில் எழுதின கடிதத்தில்.
யூதன் மனிதனாக நடந்து கொள்வதன் மூலம் உலகின் கவனத்தையும் கண்ணியத்தையும் பெறலாம். அவர்கள் தங்களின் பல சேவைகளோடு அஹிம்சா வழி இன்னொரு சேவையை செய்யலாம். ஆனால் அவர்கள் நேர் எதிராகவே நடந்து கொள்கிறார்கள். பாருங்க, இன்னைக்கு உலகத்தில் காந்திஜினோட வார்த்தைகள் ரொம்ப துல்லியமாக கவனிக்கப்பட வேண்டியது. இன்றைய சூழலில் அது எவ்வளவு பொருத்தமானது என்று. இன்றைக்கு இஸ்ரேலில் மட்டும் யூதர்கள் வாழவில்லை, உலகின் பல்வேறு பகுதிகளிலும். நேற்று ஏவுகணை மலைகளை புரிந்திருக்கிறதே ஈரான், அதிலும் பெரும்பகுதியினர் வாழ்கிறார்கள். எஸ்பஹான் என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய பகுதியில் அவர்கள்தான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில தலைவர்களாக இருக்கிறார்கள். அதாவது லீடர்ஸ், பெரிய வியாபாரிகளாக இருக்கிறார்கள். அந்த வியாபாரம் அவர்களுடைய கைகளில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்படி உலகெங்கும் வாழுகிறார்கள் நிம்மதியாக. ஆனால் இஸ்ரேல் தான், இஸ்ரேலில் வாழக்கூடிய யூதர்கள் தான் பதுங்கு குழிகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது யதார்த்தமாக நாம் பார்த்து கொண்டிருப்பது. இஸ்ரேலிய மருத்துவமனைகளில் அவர்களுக்கு போதிய இடவசதி இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நேற்று நடந்த ஏவுகணை தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இத்தனையும் அக்கிரமக்காரர்கள். ஏன் அவர்கள் மனிதனாக நடந்து கொள்ளவில்லை என்று காந்திஜி கேட்டிருக்கிறார். அவர்கள் எங்கேயுமே மனிதர்களாக நடந்து கொள்வதில்லை. அன்றைக்கே மனித இனத்துக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள், செய்து கொண்டு இருப்பவர்கள். அதனால் எவ்வளவு அழிவு வந்தாலும் இந்த போராளிகள் விடமாட்டார்கள், அவர்களை அழிப்பார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற வரலாற்று தடங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.